Frill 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 என்னடா அது, நம்ம ஸ்ரீ வைபவி நைட்லேருந்து இன்றைக்கி ஃப்ரில் ஃப்ரில் அப்படின்னு சொல்கிறாங்களா பார்த்தீங்களா? அதாவது ஃப்ரில் ஃப்ரில்னா நம்ம கஸ்டமர் வந்து நம்மகிட்ட கேட்குறதே frill nighty இருக்கா, frill nighty இருக்கான்னு தான் கேட்குறாங்க. ஸோ நம்ம ஷாப்பில் வந்து இது வரைக்கும் வந்து ஃபாஸ்ட் மூவிங் பார்த்திங்கன்னா XL frill, single frill வந்து ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங். இப்போ வந்து கஸ்டமர் நிறைய கஸ்டமர் வந்து டபுள் ஃப்ரில் கேட்குறாங்க. டபுள் ஃப்ரில் வேணும் மேம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து புதுசாக கொண்டு வந்துக்கிறோம். ஸோ உங்கள் லேயர் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. டபுள் ஃப்ரில், இது ஒரு லேயர், இது ஒரு லேயர், ஓகேவா? மேலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது 13 இன்ச் லென்த்தே வந்துடும். 13னா 13.5 அந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு நல்லாவே கவர் ஆகும். சைடில் உங்களுக்கு நல்லா கவர் ஆகும். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ சென்டரில் உங்களுக்கு வந்து நார்மல் ஜிபி எப்பவும் போல் ஆஷுவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இது கிட்டத்தட்ட 10 இன்ச் பக்கமே இருக்குது லென்த்து. ஸோ உங்களுக்கு என்ன யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் ஃபீடிங் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஃபீடிங் nighty கிடையாது, நான் சொல்கிறேன், அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல் நார்மல் nighty தான், ஓகேவா? இப்போ நம்ம இதை பார்த்துடலாம். இது அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சைடு பேக்கெட்டு கொண்டு வந்துட்டோம். அதாவது கஸ்டமர் கேட்குறதுக்காக சைடு பேக்கெட்டும் கொண்டு வந்துக்கிறோம். ஸோ உங்களுக்கு அதை நான் காமிக்கிறேன். ஃபுல் பிக்சர் ஒன்று வந்து நான் இதில் போஸ்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் வித்து அதாவது ஓவர்லாக்கும் கொண்டு வந்துக்கிறோம். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து நம்ம கொண்டு வந்துக்கிறோம் கஸ்டமர் தேவைக்காக. ஸோ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறீங்க, அதுக்காக தான் கொண்டு வந்துக்கிறோம். ஸோ இந்த ஃப்ரில் இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து அதாவது இதோட ப்ரைஸ் என்னவா இருக்கும் கடைசியாக நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம வந்து உங்களுடைய தேவைக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்துக்கிறோம். ஸோ வந்து எல்லாமே கொண்டு வந்துக்கிறோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபுல் nighty வந்து உங்களுக்கு அது ஸ்ட்ரைட் பேக்கெட் மட்டும்தான் இருக்குது, ஓவர்லாக் இருக்காது, டபுள் ஸ்டிச் மட்டும் இருந்தது. அண்டு வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வராது. ஸோ ஓகேவா, நல்லாவே டிஃப்ரெண்ட், எல்லாமே டிஃப்ரெண்ட், ஜிப்பு எல்லாமே பக்காவாக கொண்டு வந்துக்கிறோம். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் ரேட் டிஃப்ரெண்ட் நல்லாவே இருக்குது. ஸோ நீங்கள் ரேட்டை பார்க்காதீங்க, ஒன்லி nighty மட்டும் பாருங்கள், உங்கள் தேவைக்காக தான் கொண்டு வந்துருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த nighty நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஃபைனலாக ரேட் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு உங்களுடைய தேவைக்காக தான் கொண்டு வந்துருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எக்ஸல் இப்போ கொண்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் நான் இப்போ காமிச்சிட்ருக்கிறேன். ஒரு 4 பீஸ் மட்டும் சாம்பிள் காமிச்சிட்ருக்கிறேன். ஸோ வேணும்னா வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸல் இன்னும் கலெக்ஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் டபுள் எக்ஸல்லையும் கொண்டு வந்துடுவோம். XL டபுள் XL ரெண்டு சைஸில் கம்பல்சரி கொண்டு வந்துடுவோம். உங்களுடைய தேவைக்காக நம்ம பண்ணதுனால வேணும்னா யாராக இருந்தாலும் வாட்ஸ்அப் நம்பர் 9486047536 இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஹாய்ன்னு மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேவா? இந்த nighty எல்லாமே வந்து same cloth material and with side pocket and overlock. உங்களுக்கு டபுள் ஸ்டிச் சொல்ல மறந்துட்டேன், டபுள் ஸ்டிச் வித் ஓவர்லாக்கோட கொண்டு வந்துக்கிறோம். ஸோ எல்லாமே நான் இப்போ வந்து உங்களுக்கு ஓப்பன் பிக்சர் ஒன்று காமிச்சிட்றேன், ஓகேவா?
வாவ், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. லைட் கலர் நல்லா பார்த்தீங்கன்னா குட்டி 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 பூ, அதாவது ஃப்ளவர் லைக் பண்ணுறவங்க இந்த nighty எல்லாத்துக்கும் பிடிக்கும். இது வந்து ஒரு லைட்டு ஒரு மாதிரி இந்த கனகாம்பர ரோஸ் ஆரஞ்சு கலந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கலர். ஸோ இது கனகாம்பரம் ஆரஞ்சு தான் சொல்லுவாங்க. ஆரஞ்சு ஷேடும் இல்லாத பிங்க் ஷேடும் இல்லாத ஒரு ஷேடு சொல்லுவாங்க. அந்த கலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம டபுள் ஃபில் மேக் பண்ணதை பாருங்கள், எப்படி பண்ணிக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ நல்லாவே கவர் ஆகும். உங்களுக்கு மெயினாக வந்து இந்த ஜெஸ்ட் சைடு வந்து கவர் ஆகத்தான் கஸ்டமர் கேட்டுக்கிறீங்க. ஸோ இந்த சைடு வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். நார்மல் ஃபில் ஒன் சிங்கிள் ஃபில்னா உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். திரும்ப அது பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து இறங்கி வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக கவர் ஆயிரும். ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. ஜிப் வந்து கம்பல்சரி வந்து உங்களுக்கு வந்துடுது. உங்களுக்கு நீட்டாகவே இருக்குது. நீட்டாக வந்து இந்த பேட்டர்ன் இந்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்துருக்குறோம். அண்ட் உங்களுக்கு வந்து சைடு பேக்கெட் இருக்குன்னு சொன்னேன்ல. ஸோ சைடு பேக்கெட் பார்த்தீங்கன்னா ஓகேவா, சைடு பேக்கெட் இருக்குது. frill nighty நம்ம வந்து சைடு பேக்கெட் கொண்டு வந்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டிச் ஓவர்லாக் எல்லாமே கொண்டு வந்துக்கிறோம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதில்ல. ஸோ ஒயிட்டில் இருக்குது. ஸோ கிளியராக தெரியுதான்னு தெரில, பார்த்துங்க. தெரியுது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டிச் போட்டுக்கிறோம், ஓவர்லாக் இருக்குது. ஓகே, இது டபுள் ஸ்டிச்சு ஓவர்லாக்கு. ஸோ ரெண்டு ஸ்டிச்சு போட்டு நம்ம கொண்டு வந்துக்கிறோம். ஸோ இதனோட ரேட் என்னவாக இருக்குன்னு நல்லா கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிட்டி ரொம்பவே நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது. ஹைட் வந்து 55 இன்ச் பார்த்திங்கன்னா 55.5 வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். நல்லாவே வந்து லென்த் வந்து உங்களுக்கு வந்து நார்மல், அதாவது நார்மலாக ஹைட் இருக்கிறவங்க நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகும். 60 இன்ச்சுக்கு முன்னாலாக தான் இந்த nighty யோட ஹைட்டு. நெக் பேட்டர்ன் பார்த்துங்க, நல்லாவே சூப்பராக இருக்குது. You neck மாதிரி வந்திருக்கு. அண்டு பார்த்திங்கன்னா பேக் சைடு எப்பவும் போல் அவங்களுக்கு வந்து ப்ளைனாக தான் இருக்குது. ஓகே, பேக் சைடு ப்ளைனாக தான் இருக்கும். ஸோ இந்த மாடல் சுடிக்கட் மாடல் நோட் பண்ணிக்க, not free size சுடிக்கட் மாடல். இப்போ நம்ம இதோட ரேட் என்னன்னு சொல்லிடலாமா? ஸோ இது வந்து கஸ்டமர் தேவைக்காக நாங்கள் மேக் பண்ணிக்கிறோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக கொண்டு வந்துக்கிறோம். இதோட ப்ரைஸ் என்னவாக இருக்கும், என்னவாக இருக்குது, என்னவாக இருக்குது நோட் பண்ணிக்கங்க, நோட் பண்ணிக்கங்க, நோட் பண்ணிங்க. ஸோ இப்போ நம்ம சொல்லிடலாம். இதனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 390 ருபீஸ். ஒரு nighty யோட ப்ரைஸ் உங்களுடைய தேவைக்காக நம்ம மேக் பண்ணி 390 ருபீஸில் கொண்டு கொடுக்க போகிறோம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. வாங்கி நீங்கள் ஒரு பீஸ் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே திருப்தினா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து பல்க் ஆர்டர் வாங்கிக்கலாம். அதாவது நம்ம ரீட்டைல் தான், direct to selling, direct to வந்து உங்களுக்கு வந்து கஸ்டமர். ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்கிறது டபுள் ஃபுல் கண்டிப்பாக கிடைக்காது. 390 ப்ளஸ் ஒரு nighty வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து 50 ருபீஸ். அண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு nighty வாங்குறப்ப உங்களுக்கு 70, 3 80, 4 90, 5 100. இது வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து XL to L to XXL size வரைக்கும் இந்த ரேட்டு.
XXL 4XLக்கு வெயிட்டை பொறுத்து கொஞ்சம் மாறும். அது கொஞ்சம்னா ஒரு 10 ரூபா தான் முன்ன பின்ன மாறும். நம்ம service all over India service. எங்கே இருந்தாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 9486047536 இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை சென்ட் பண்ணுவோம். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்களே போய் ஃபோட்டோ கலெக்ஷன் பார்த்துக்கலாம். அந்த ஆப்ஷன் நம்ம ஷாப் பொறுத்தவரை இருக்குது. ஸோ நம்மளது இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன் வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கங்க. ஓகேவா? ஒரு நைட்டியோட வாங்கலாம். ஏன்னா நம்ம ஷாப் ரீட்டைல் ஷாப் தான். ஓகேவா? Okay friends, thank you.